சொந்தம் எது சொந்தம்?
நாங்கெல்லாம் இந்த வீட்டுல எதுக்கு இருக்கோம்? எங்களை ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியா? நீ பாட்டு உஷா கிட்ட நகையை வாங்கிட்டு உங்க அப்பா கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துட்ட. அங்க குமாரசாமி வந்து எங்க அப்பாவோட மானத்தை வாங்கிட்டு போறாரு.
கௌரி, கௌரி, என்ன என்ன அங்க கலாட்டா?
இவ செஞ்ச வேலை என்னன்னு தெரியுமாமா உங்களுக்கு? வாங்க.
உங்க அப்பா கோடி கணக்கா பிசினஸ் பண்றாரு. ஒரு நாளாவது கடங்காரங்க நீங்க வந்திருப்பாங்களா? என்னைக்கு இவ காலடி எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்து ஒரே பிரச்சனையா போயிடுச்சு.
ஏய், என்னடி என்னடி மறக்கிற?
டேய் இங்க வாடா இங்க.
என்னடி?
என்னடா இது, புள்ளதாச்சிக்காரி எப்படி அடிக்கிறியே? நீ நல்லா இருப்பியா? இல்ல இந்த வீடு நல்லா இருக்குமா? இதோ பாருடா, புள்ளதாச்சிக்காரி கண்ணீர் வடிச்சா இந்த பூமி தாங்காதுடா, தாங்காது. வா தாயி, நீ ஒண்ணுங்க இருக்க வேண்டாம்.
ஏய் கிழவி, ஏய்,
ஏ பேசாம இருடா. நீ வா தாயி, வா. இந்த கும்பல்ல நீ இருக்க வேண்டாம்.
எங்க வீட்டு விஷயத்தை தலையிடுறதுக்கு நீ யாரு? முதல்ல இடத்த காலி பண்ணு.
என்னையா வெளியே போ சொல்ற?
இந்த கிழவி வந்ததுல இருந்து பெரிய ரோதனையா போச்சு.
ஆமா, ஒண்ணுதான்.
அடிப்பாவி, நீயா இப்படி பேசுற? நீயே நாலு பிள்ளைய பெத்தவ தானே, இப்படி பேச உனக்கு எப்படி மனசு வந்தது? நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட.
ஏய்
கம்பளத்தா உன்னை சும்மா விட மாட்டா. நீ வா.
ஏய் கிழவி, எங்க அம்மா பத்தி சொல்றது நீ யாரு?
ஏ போடா,
பாத்தியாடா, அந்த கிழவி கூப்பிடுறா, உன் பொண்டாட்டி போயிட்டு இருக்கிறா கூட.
வா.
போட்டோமா போட்டோம்.
என்ன தாயி, எங்க புறப்பட்டீங்க?
ஐயா ராசா, இந்த வீட்டுல இனிமே நாங்க இருக்க மாட்டோம். பச்சை தண்ணி கூட இந்த வீட்டுல குடிக்க மாட்டோம் ராசா. காசு கொடு ராசா, நான் இந்த பிள்ளைய ரயிலுக்கு போயிடுறோம்.
ஏன் தாயி, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? ஏன் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா?
ஐயோ, என்ன யாராவது எது சொன்னா பரவாயில்லையே, கிளவி நான் கேட்டுட்டு போயிடுவேனே. ஆனா வயித்து புள்ள காரியா அவன் போட்டு அடிக்கிறான், ஆத்தா காரி வேடிக்கை பாக்குறா. இவன் நல்லா இருப்பாளா? கம்பளத்தா இவளை சும்மா விடுவாளா?
அத்தா, ஓ மாயால எதையும் சொல்லிடாத, பளிச்சிரும். வயசுல பெரியவ, எனக்காக மன்னிச்சிரு
ஆனா பின்ன என்ன ஐயா, ஆம்பளை போட்டு அடிக்கிறான், ஆத்தா காரி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கா. என்னன்னு கேட்க போன என்ன வெளியே போன்னு சொல்றா. இதுக்கு அப்புறமும் நான் இங்க இருக்கணுமா?
தாயி, எனக்காக பொறுத்துக்க. இதை தவிர்த்து வேற எதுவும் சொல்ல தெரியல.
ஐயா, எதுக்குமே கலங்காத நீ இப்ப கண்ணீர் விட ஆரம்பிச்சுட்டே ஐயா. இதோ பாரு, உனக்காக நாங்க இங்க இருக்கோம் இருக்கோம். ஆனா இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுது, நான் சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன தாயி, போ, பொறுமையா உள்ள போ.
வா வா, பயப்படாத.
ஜானகி,
என்ன கேட்காதீங்க, போய் உங்க மகனை கேளுங்க.
கௌரி, கௌரி, என்னடா இதெல்லாம்?
பின்ன என்னப்பா, என் கிட்ட கூட சொல்லாம உஷா கிட்ட இருந்து நகையை வாங்கி இப்ப எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சு பாருங்க.
இத கேட்டதுக்கு தான் அவனை எதிர்த்து பேசியிருக்கா. புருஷன்னு மரியாதை கொடுத்தாளா?
நான் உன்கிட்ட எதுவும் பேச விரும்பல, நீ கொஞ்சம் பேசாம இரு. டேய், என்னடா இது? படிச்சவன் ஒரு பிள்ளை தாய்ச்சி போய், ச்சே, கேட்கவே நல்லா இல்லையே. ஏண்டா ஏண்டா அப்படிலாம்? போடா.
நாங்கெல்லாம் புள்ள பெக்கல, இவ தான் அதிசயமா புள்ள பெக்க போறா. சப்போர்ட்டுக்கு வந்துட்டாரு.
சோனா, ஹோலி பண்டிகை வருது. நம்ம பூனத்தோட கல்யாணத்தை பத்தி ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். கார்த்திகை அவ கல்யாணம் பண்ணிக்க விரும்புறாளான்னு நீ கேளு. இந்த மாதிரி விஷயத்த ஒரு அப்பா கேட்கறத விட அம்மா நீ கேட்டா அவ மனசு விட்டு பேசுவான்னு நினைக்கிறேன்.
சரிங்க, இன்னைக்கே நான் பேசி அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
பூனம் கல்யாணத்துக்கு முன்னாடி கார்த்திகை விரும்பி இருக்கலாம். ஆனா அவ இப்ப என்ன நினைக்கிறான்னு தெரியலையே. அதனால நீ பேசி எப்படியாவது அவ மனசுல என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் இதை பத்தி நாம என்ன பண்ணலாம்னு ஒரு முடிவுக்கு வர வசதியா இருக்கும்.
இந்தாம்மா, பால் சாப்பிடு. பூனம், உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்மா.
என்கிட்டயா? கேளுங்கம்மா.
ஆமா, கார்த்திகை பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்னம்மா இது திடீர்னு எப்படி கேட்குறீங்க? ஆமா, கார்த்திகை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் ரொம்ப நல்லவர்மா. தானே உழைச்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. நிச்சயம் நல்லா வருவாருமா.
நீங்களே அவரை நல்லவர்னு சொல்லும்போது யாருக்கு தாம்மா அவரை பிடிக்காது? என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லார்கிட்டயுமே அவர் நல்லவராக தானே பழகிட்டு இருக்காரு.
அதான் இந்த ஹோலி பண்டிகை அன்னைக்கு அப்பா கார்த்திக நம்ம வீட்டுக்கு வர சொல்லிருக்காருமா.
அப்படியா? சரி, வரட்டும்.
பகதூர், நீ உடனே நம்ம கார்த்திக் தம்பியை பார்த்து ஹோலி பண்டிகைக்கு கண்டிப்பா நான் வீட்டுக்கு வர சொன்னேன்னு சொல்லு.
சரிங்க.
கண்டிப்பா வரணுமா? சேட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னார் சொல்லுப்பா. பூனத்தோட கல்யாணத்தை பத்தி பேசணும், அதனால கண்டிப்பா நான் வீட்டுக்கு வர சொன்னேன்னு சொல்லு.
ஐயா, நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஆர்டர் தரணும்னு சொல்லியிருந்தீங்களே.
பகதூர், நீ கார்த்திகை பார்த்து இந்த விஷயத்த முத சொல்லு. அதுக்கப்புறம் சாயங்காலமா போய் நீ ஸ்வீட்டுக்கு ஆர்டர் கொடு.
சரிங்க.
கார்த்திக், கார்த்திக் தம்பி.
வணக்கம் பகதூர், உள்ள வாங்க.
பரவாயில்ல தம்பி. நீ உட்காருப்பா. தம்பி, நீ மேல உட்காந்துருக்கலாமே.
பரவாயில்லைங்க.
என்ன தம்பி, முன்ன மாதிரி உன்னை பார்க்கவே முடியறதில்ல, எங்களெல்லாம் மறந்துட்ட போல இருக்கு.
சேச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வர வர வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிடுச்சு. ஏதோ பிறந்தமேன்னு வாழ வேண்டியதாக இருக்கு.
என்ன தம்பி இப்படி சொல்லிட்ட? ஆண்டவன் உனக்கு நல்ல தொழிலை கொடுத்துருக்கான், நல்ல வருமானத்தையும் கொடுத்துருக்கான்.
அதெல்லாம் நம்ம கையை விட்டு போனால் கூட பரவாயில்ல பகதூர். நாம் யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவங்கள இழந்துட்டா அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது பகதூர். நான் வாழ்க்கையில் எதை அதிகமாக நேசிக்கிறேனோ அது எனக்கு நிலைக்கவே மாட்டேங்குது.
போகட்டும் தம்பி, அதை நினச்சி கவலைப்படாத. ராம் சேட்டு உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வர சொன்னார்.
என்ன பகதூர்?
ஹோலி பண்டிகை வருதுல்ல, கண்டிப்பாக உன்னை வீட்டுக்கு வர சொன்னார்.
இல்லை பகதூர், இப்போ நான் எந்த பண்டிகையிலையும் கலந்துக்கிற மனநிலையில் இல்லை. சேட்டுக்கிட்ட சொல்லிடுங்க.
நீ அப்படி சொல்லக்கூடாது. நீ கண்டிப்பாக வீட்டுக்கு வருவேன் தான் சேட்டு அவங்க சம்சாரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பூனத்தோட எதிர்காலத்தை பற்றி உன்கிட்ட கலந்து பேசி தான் முடிவுக்கு வரணுமா. தயவு செய்து வா தம்பி.
சரி பகதூர், நான் பார்க்குறேன்.
வரேன் தம்பி.
Akila, அக்காவும் அதான் எங்கம்மா?
மாமா கடையில் வேலை செய்கிற யாருக்கோ கல்யாணமா, அதுக்கு போயிருக்காரு. அத்தை கோயிலுக்கு போயிருக்காங்க.
நேற்று ராத்திரியே வரணும்னு நினச்சேன். இந்த ஜோதி ராஸ்கல் பண்ண காரியத்தால் உங்கள் அப்பாவுக்கு அனாவசியமாக கெட்ட பேர், உனக்கும் ப்ராப்ளம். இவன் தண்ணி அடிக்கிறதுக்காக கண்ணா பின்னான்னு செலவு பண்ணி பாரில் கடன் வேற வச்சுட்டு வந்துட்டான். கடன் கொடுத்து அவன் கழுத்தை பிடிக்க வந்துட்டான். நகையை என்கிட்ட கொடுத்து, மாமா இதை அடகு வச்சு எப்படியாவது எனக்கு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கண்ணா. செங்கல்பட்டுலேயே என்னை அவனுக்கு தெரியாது, சென்னையில் என்னை அவனுக்கு தெரியும். உங்கள் அப்பா கிட்ட போய் என் நகைன்னு போய் சொல்லி பணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னேன். அவரும் பாவம், அவர் மெம்பராக இருக்கிற ஃபண்டிலேயே போய் அவர் பேர்லேயே கடன் வாங்கி கொடுத்தாரு. இந்த ஜோதி எங்கே அவனுக்கு கெட்ட பேர் வந்துடுவான்னு பயந்து உங்கள் அப்பா மேலே பழியை போட்டான்.
நானும் போய் ஜோதி தம்பியை கேட்டேன். தெரியாமல் பண்ணிட்டோம், நீ மன்னிச்சிடுங்கன்றாரு. அப்புறம் என்ன பண்ணுறது?
அக்கா கிட்டேயும் அத்தாங்கிட்டையும் அந்த உண்மையை சொல்லிட்டு போதான் இப்போ நான் வந்தேன்.
வேணாப்பா, எப்படியும் எங்கள் அப்பா மேலே பழி வந்துருச்சு. இனிமே இதை சொல்லி என்ன ஆக போகுது, விடுங்க.
நீ எதுக்கு சொல்கிறேன்னு எனக்கு தெரியுதுமா. மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா என் குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படல. ஏதோ அந்த ஜோதி பயலுக்கு ஹெல்ப் பண்ணேன், அதை அவன் மிஸ்யூஸ் பண்ணிட்டான். அனாவசியமாக அவன் குடும்பத்துக்கு கெட்ட பேர் வேறு வாங்கி கொடுத்துட்டான். இந்த உண்மையை எனக்கு அக்கா கிட்டேயும் அத்தா கிட்டேயும் சொல்ல எனக்கு ராத்திரி தூக்கமே வராது.
நான் சொல்கிறத கேளுங்கப்பா, இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க.
இல்லைம்மா, உன்னுடைய வாழ்க்கையின் முடிவில் தான் என் பொண்ணோட வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையே இல்லை. நீ என் மக மாதிரி தான். உன் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்.
இங்க பாருங்க, அவ சின்ன பொண்ணு, மனசுக்குள்ள ஆயிரம் கற்பனைகளை வச்சிட்டு இருக்கா. இந்த நேரத்துல நடந்து முடிஞ்சு போன இந்த பிரச்சனை சொல்லி அவ வாழ்க்கை கெடுக்கணுமா?
என்னம்மா?
நான் சொன்னா கேட்பீங்கல்ல? அப்புறம் இந்த பிரச்சனையை விட்டுருங்க. அவங்க வர நேரத்துல இங்க இருந்தா நீங்க அவசரப்பட்டு உண்மையை சொல்லிடுவீங்க. கிளம்புங்கப்பா.
தம்பி, டிரைவர்களுக்கெல்லாம் உள்ள தனியாக சாப்பாடு போடுறாங்க. கார் சாவியை காமிச்சாலே போதும், சாப்பாடு ரொம்ப பிரமாதம். சீக்கிரம் போங்க, தீந்துட போகுது.
இல்லைங்க, நான் வீட்டிலேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஓஹோ, ரொம்ப படிச்சவர் போல் இருக்கு, அதான் கௌரவம் பார்க்குறாரு. மச்சான், டிரைவர் தொழிலுக்கு புதுசு போல இருக்குது, அதான் கூச்சப்படுறாரு.
பாத்தியாடா, கோடீஸ்வர வீட்டு மருமகங்களாம் டிரைவரா வந்துட்டா நம்ம பொழப்பு எங்க இருந்து ஓடும்? அந்த குமாரசாமிட்ட முதல்ல நான் தான் டிரைவரா இருந்தேன். இப்போ அவர் மருமகனே டிரைவரா வந்துட்டாரு.
கோடீஸ்வரன் வீட்டு மருமகன் டிரைவரா வரலாம், ஆனா கோடீஸ்வரனுக்கு வண்டி ஓட்டுற டிரைவர் மருமகனா வர முடியுமா?
ஏன் அப்படியும் சில பேர் ஆயிருக்காங்களே.
சிவசங்கரன், அதோ பாருங்க, அங்க நிக்கிறது உங்க பையன் மாதிரி இல்ல?
எங்க சார்? எனக்கு தெரியல சார். எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு. நீங்க ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்க, நான் போய் இறங்கிட்டு உங்க வண்டி அனுப்புறேன்.
நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு வேண்டியவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. யார் கார்லயாவது வந்துடுறேன், நீங்க புறப்படுங்க.
Thanks sir. Driver, வண்டி எடுப்பா.
இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் நல்லா இருக்கலாமா?
நல்லா இருக்கு, கொஞ்சம் எல்லோ ஜாஸ்தி இருக்கு, ஒயிட் இருந்தால் நல்லா இருக்கும்.
என்னப்பா ஃபங்க்ஷன் போலையா? இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
எங்கப்பா போகிறது? வெளியில் நாலு இடத்துக்கு தலை நிமிர்ந்து போகிற மாதிரியா இருக்கு நம்ம நிலைமை.
ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க?
நான் பேசலை, ஊரே பேசுவோம் மகனை பற்றி. நல்ல பிள்ளையை பெற்று வச்சிருக்க பாரு.
யாரை சொல்றீங்க?
பல லட்ச ரூபாய் செலவழித்து படித்து பிளேன் ஓட்ட போகிறேன்னு சொன்ன மகன் மாமனார் வீட்டில் போய் டிரைவராக உட்காந்துருக்கான். இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மற்ற டிரைவரெல்லாம் பேசுனதை கேட்டேன். ஆஹா, அவமானமாக போச்சு. மாமனார் வீட்டோட மாப்பிள்ளை வந்து உட்கார்றதே கேவலம், அதுலேயும் நம்ம உழப்பிலையும் மண்ணள்ளி போட்டான் பாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து வண்டியில் வர்த்தக சபை செக்ரட்டரி கோல்டன் ஜுவல்லர்ஸ் முதலாளி கோவிந்தராஜன் வேறு இருந்தார். ரொம்ப கேவலமாக போச்சு. ஃபங்க்ஷனுக்கு போக பிடிக்கலடா, திரும்பி வந்துட்டேன்.
இந்த விஷயம் நேத்தே எனக்கு தெரியும்ப்பா. இதை வீணா ஏன் உங்ககிட்ட சொல்லி உங்க மனசை சங்கடப்படுத்தணும்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை.
கௌரி, என் மனசை சங்கடப்படுறது இருக்கட்டும்ப்பா. இப்படியே போச்சுன்னா ஜோதியோட வாழ்க்கை என்ன இருது? பெரியவங்கிற முறையில் நீ தான்ப்பா ஏதாவது எனக்கு அட்வைஸ் பண்ணணும்.
அவனுக்கு டைமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவன் புத்தி இப்படி போயிருக்கு. இந்த அகிலாவுடைய அப்பா உஷாவுடைய நகையை வாங்கி அடமானம் வச்சு பணத்தை வாங்கிட்டு போயிருக்காரு. அதனால குமாரசாமி பிள்ளை வீட்டுல நம்ம மகனுக்கும் மருமகளுக்கும் மதிப்பே இல்லாம போயிடுச்சு.
ஜானகி, இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் என்னால் நம்ப முடியல, நம்பவும் மாட்டேன்.
ஆமா, நீங்க அவங்கள பத்தி சொல்லி எதை நம்பியிருக்கீங்க? இதை நம்புறதுக்கு அதான் எல்லாம் ஆதாரபூர்வமா இருக்கே.
இல்லை ஜானகி, இதில் ஏதோ ஒரு விஷயம் நடுவில் நடந்திருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா எல்லா விவரமும் தெரிஞ்சிடும். ஆமாம், எங்கே கணேசனை கொஞ்ச நாளாகவே காணோம்.
ஐயா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம Akila அம்மாவுடைய அப்பா ஆஃபீஸில் கணேசன் சாரை பார்த்தேன் 23ஆம் தேதி அன்னைக்கு. அன்னைக்கே சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேங்க ஐயா.
23ஆம் தேதி சம்மந்தி ஆஃபீஸில் கணேசனை பார்த்தியா? நகை அடகு வச்ச தேதி 23 தானே பில்லில் போட்டிருந்துச்சு. முத்தையா, கணேசனை ஃபோனில் கூப்பிடு. டேய் இருடா, வேண்டாம், நானே பேசுகிறேன்.
கல்யாண விஷயம் எதுலையும் நீ தலையிடக்கூடாது. நகை கடைக்கு மட்டும்தான் கூட வரணும். ஹலோ
கணேசனா, அதான் பேசுகிறேன்.
அத்தா, என்னத்தா இந்த நேரத்தில்?
இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்காங்க?
சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன்.
சாப்பிட்டியாடா?
இல்லை அத்தா, இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
இங்கேவா சாப்பிட்டுக்கலாம், உனக்கு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
விருந்தா? எதுக்கு?
டேய், நீ சீக்கிரம் கிளம்பி வாடா, நேரம் பேசிக்கலாம்.
சரி அத்தான், இப்போவே கிளம்பி வரேன். ஏண்டி இந்த அத்தான் இந்த நேரத்தில் வீட்டுக்கு வர சொல்கிறாரு?
அதுவா, காயத்ரிக்கு வளையல் செய்யணும்னு ஒரு அளவு வளையல் கேட்டிருந்தாரு, அதுக்காக இருக்கும்.
இவன் வேற சுந்தரம் பிள்ளைகிட்ட நகையை கொடுத்து பணம் வாங்கின விஷயம் அத்தானுக்கு தெரிஞ்சிருமோ நான் பயந்துட்டு இருக்கிறேன். இவன் ஒரு நகை கதையை சொல்கிறா.
அப்படின்னா இப்ப ஏங்க நீங்க தனியா போறீங்க?
அதுக்காக இப்போ ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸை கூட கூட்டா போக முடியும்?
அதுக்கு இல்லைங்க, கோவத்துல உங்க அத்தா உங்களை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு பயமா இருக்கு. ஆமா, துப்பாக்கி லைசன்ஸை ரினியூ பண்ணிட்டாரா?
போராத காலம் போன வாரம் நான் தான் அதை கலெக்டர் ஆஃபீஸ் எடுத்து போய் ரெனியூ பண்ணி எடுத்தாந்தேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
பார்த்து போங்க.
உன் மூஞ்சியை காட்டு.
என்னங்க இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என் மூஞ்ச காட்டுங்கிறீங்க?
போகிற இடத்துல என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கடைசியாக ஒரு தடவை உன்னை சுமங்கலையாக பார்த்துட்டு போகிறேன்.
ஐயோ, இப்படி எல்லாம் சொல்றீங்களே.
என்னங்க, நடந்தது நடந்து போச்சு. அதே நினைச்சிட்டு இருந்தா என்ன ஆக போகுது?
இல்லை உஷா, நான் இங்கே எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன். அதெல்லாம் இந்த 4 செவத்துக்குள்ளே தான் ஆயிருக்கு. ஆனால் இன்னைக்கு அப்பா முன்னாடியே அவமானப்பட்டுட்டேன். அவமானப்பட்டது கூட பெருசு இல்லை உஷா. ஆனால் அதை பார்த்து எங்கள் அப்பாவோட மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும். அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா? ஆனால் இன்னைக்கு டிரைவர்லாம் என்னை கேவலப்படுத்துகிற அளவுக்கு ஆயிட்டேன்.
ஒழுங்கா வானத்துல பறந்து நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா நீங்க தான் பெரிய பிசினஸ் மேன் ஆகணும்னு கற்பனையில பறந்தீங்க. அவ்வளவுதான், எல்லாம் போச்சு.
ஆமாம் உஷா, நான் அந்த பைலட் வேலையை பார்த்துருக்கணும்.
ஆம்பளைங்கன்னா சம்பாரிச்சாதாங்க அழகு. புருஷ முகத்தை இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்க மாட்டோமான்னு பொண்டாட்டிங்க நினைக்கிற அளவுக்கு ஆம்பளைங்க நடந்துக்கணும். என்னடா இது, வீட்டை விட்டு வெளியே போகாம போரடிக்கிறாரேன்னு நினைக்கிற அளவுக்கு ஆம்பளைங்க நடந்துக்க கூடாது.
ஹலோ
ஜோதி, நான் அப்பா பேசுகிறேன்ப்பா.
அப்பா சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. அப்புறம் நடக்கிறது எதுவும் நல்லா இல்லைப்பா. நீ உடனே புறப்பட்டு வீட்டுக்கு வாயேன். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
அதெல்லாம் நேரில் வாயேன், சொல்கிறேன்.
சரிப்பா, நான் உடனே வரேன். பாத்தியா உஷா, நான் ஃபங்க்ஷனில் அவமானப்பட்டது அப்பாவால் தாங்கிக்க முடியல.
எதுக்குங்க?
என்னை டிரைவர் கோலத்தில் பார்த்தார்ல, அப்பாவுக்கு ரொம்ப இலகிய மனசு. வீட்டுக்கு போய் அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பார். அம்மா கிட்ட சொல்லியிருப்பார். அம்மா உடனே சத்தம் போட்டிருப்பாங்க. வீட்டில் பெரிய ரகலே நடந்திருக்கும். சரி, அவன் கேட்ட பணத்தை கொடுத்தலாம் அப்படின்னு எல்லாம் முடிவு செஞ்சுருப்பாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அம்மா, எவ்வளவு பணம் கேட்டீங்க?
25 லட்சம்.
கூட ஒரு 10 லட்சம் ரூபாய் கேளுங்க. உங்க அண்ணன் மட்டும் 5 கோடி ரூபாய் கேட்கலையா? உங்க அப்பா தரலையா? நீங்க மட்டும் என்ன ஏமாளியா?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.